தங்கச்சி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், அதை மறைக்காம என்னிடத்தில் நீ சொல்ல வேண்டும். ஆமா, பாடசாலைக்கு சென்று பாடங்கள் அத்தனையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் படித்து முடித்து விட்டாய் அல்லவா? அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. இருந்த பொழுதிலும் பாடசாலையில் நீ படிக்கும் பொழுது யாரோ ஒரு ஆடவனுடன் கள்ளக்காதல் கொண்டு இப்பொழுது நீ 3 மாத கர்ப்பமா இருக்கிறேன்.
ஐயோ, என்னடா இது? யாரு நான் இப்படி வார்த்தை சொல்றது?
அண்ணனும் அண்ணியும் தான் சொன்னாங்க கேப்பா.
அண்ணியா? ஐயோ, அவ அண்ணில நான் ஒரு தேவடியா, நான் ஒரு தாசி, நான் பேச்சு நம்பாதீங்கண்ணா. ஐயோ, அப்ப நல்லவனே கிடையாதுண்ணா.
யாரை பார்த்து தாசி செவிலியா சொல்ற?
ஐயோ, என் மேல வீண் பை சொல்றாங்கண்ணா.
உண்மையை கூற முடியுமா முடியாதா?
நான் அப்படி கிடையாதுண்ணா. நான் சொல்வதை கேளுங்கண்ணா.
அப்படி என்றால் அவர்கள் கூறுவது அத்தனையும் பொய் என்று உரைக்கின்றாயா?
ஐயோ, குடும்பத்தை கெடுக்க வந்துக்கிறேண்ணா.
அடி ஆசிரியர் சொல்லு சொல்றி.
ஐயோ அண்ணா, என்ன எதுக்கு தான் அழைச்சிட்டு வந்தீங்களா அண்ணா? என் மேல வீண் பை சுமத்தி அடிக்க தான் அழைச்சிட்டு வந்தீங்களா? நீங்களாவது நல்லது செய்வீங்கன்னு நினைச்சிட்டு அந்த பாய்ங்க உன்னைய விலைக்கு வாங்கிட்டாங்களா? நான் விலைக்கு வாங்கிட்டாங்களா?
உண்மையை சொன்னா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. சொல்லு.
அண்ணா, உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அடிப்பதென்ன? நான் என்ன தவறு செய்யலடா? என்னை ஏன்னா இப்படி வீண் போய் சுமத்திட்டாங்க பாவிங்க? நான் ஒரு பாவி இல்லை.
அப்படி அவர்கள் சொல்வது அத்தனை பொய் என்று உரைக்கின்றாயா?
உயிரே உயிரே அணைப்பது என்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து அடிப்பது என்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அடிப்பதென்ன? என் கீதம் உந்தன் காதில் விழுமா? உன் வானம் எந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா? இல்லை காணல் நீரில் ஓடம் சேருமா?
உயிரே உயிரே அழைத்தது என்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து அடைப்பது என்ன? என் கீதம் உந்தன் காதில் விழுமா? உன் வானம் எந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா?
இல்லை காணல் நீரில் ஓடம் செல்லுமா?
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததோ தொலைவாகினாய்.
ஆ ஆ
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததோ தொலைவாகினாய். மழைக்காலில் குமிழாகினாய், விரல் தீண்டினேன் உடைந்தோடினாய். என் தூரத்தில் நின்னே கை ஓரத்தில் வருவாயா, என்னை ஒரு முறை நினைப்பாயா?
ஒளியே உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன?
என் சொர்க்கத்தில் உன் கீர்த்தனை, கண்ணீரிலே ஆராதனை.
ஆ ஆ
என் சொர்க்கத்தில் உன் கீர்த்தனை, கண்ணீரிலே ஆராதனை. நான் தேடினேன் என் நண்பனை, புயல் சூழ்ந்ததே என் எதை. நீ நேருக்கு மறையவில்லை, என் கேள்விக்கு வழியவில்லை, உன் வானம் விளங்கவில்லை.
ஒளியே உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன? என் கீதம் உந்தன் காதில் விழுமா? உன் வானம் எந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா? இல்லை காணல் நீரில் ஓடம் செல்லுமா?
நான் தவறு செய்யல, நான் சொல்றதை நம்பாதனா, பாவி சொல்றதை நம்பாதனா, நம்பாதனா.
முத்தழகி, இப்பொழுது ஒன்று கெட்டுவிடவில்லை. உண்மையை சொன்னால் அந்த ஆண்டவர் யார் என்று கண்டுபிடித்து உனக்கு நான் திருமணம் செய்து வைப்பேன். உண்மையை சொல்லு.
ஆயிரம் முறை கூறினாலும் நான் தவறு செய்யலனா.
நான் சொல்ல நம்புங்கண்ணா. இந்த பாய் சொல்லுது யாருமே நம்ப மாட்டீங்களா?
அப்படி என்றால் நீ கூறுவதுதான் உண்மை. அப்படி என்றால் அவர்கள் அண்ணனோ அண்ணியோ சொல்வது பொய் என்று உரைக்கின்றாயா?
நான் சொல்லுறது உண்மைதானா?
ஏய், இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, நீ எனக்கு தங்கை கிடையாது, நான் உனக்கு அண்ணன் கிடையாது.
ஐயோ
நமக்குள்ள உறவு இத்தோடு முடிந்து விட்டது.
அண்ணா, அண்ணா,
இனிமேல் இந்த நாட்டில் நீ இருக்கவே கூடாது.
ஐயோ ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா, நீயாவது வந்து என் வாழ்க்கைக்கு ஒரு விளக்காக இருப்பாய் என்று நினைத்தேனே.
எங்கேயாவது போய் செத்து தொலை.
நீ அந்த தீவரோடு சேர்ந்துட்டீங்களா? நீங்களும் இந்த நாட்டை விட்டு போன்னு சொல்லிட்டீங்களா? ஐயோ, ஒரு உண்மையான தங்கச்சி பாசம் புரியல. எங்கேயோ இருந்து வந்த தாசி தானே உங்களுக்கு பெரிதா போயிடுது. இந்த உலகத்திலே தங்கையா தாரமா என்பதை நிரூபிச்சிட்டீங்களா? நிரூபிச்சிட்டீங்களா? என் மேலேயா நான் சந்தேகம் உனக்கு? என் மேல நான் சந்தேகம்? நான் எப்படி நான் புரிய வைப்பேன்? அண்ணா, தண்ணீரை நெருப்பு என்று சந்தேகம் கொள்பவர்கள் நீரின்றி பாராமல் ஓய்ந்ததும் இல்லை. அவர் கண் மூடி தலையணையில் சாய்ந்ததும் இல்லை.
சாய்ந்ததும் இல்லை.
அண்ணா, சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு. அண்ணா, என் மேல சந்தேகம்?
சந்தேக கோழி இது சந்தோஷ கேலி.
சந்தேக கோடு இது சந்தோஷ கேடு. இதை மறந்தவர் வீடு துன்பம் விளைந்திடும் காடு, துன்பம் விளைந்திடும் காடு. சந்தேக கோடு.
சந்தேக கோழி இது சந்தோஷ கேலி. இது மதந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு, துன்பம் வளர்ந்திடும் காடு. சந்தேக கோடி.
பாசம் பெரிதென்று பரந்தோடி வந்த உன்னை,
ஆ ஆ
பாசம் பெரிதென்று பரந்தோடி வந்த உன்னை வேடந்தான் வீசி விட்டான் விண்ணிலே, நீ கண்மூடி மறைந்து விட்டாய் மண்ணிலே. என்னை மனதார மறந்து விட்டாய் மண்ணிலே.
மண்ணினே சந்தேக கோடி இது சந்தோஷ கேடு, இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு, துன்பம் நிறந்திடும் காடு. சந்தேக கோடி.
நீயாய் நான் வாழ பலகாலம் பாடுபட்டேன்.
ஆ
பத்தினியா வாழ்ந்த பாய்கள் போய் சொல்லி அடித்தாங்க. இந்த உலகமே நம்பினப்பா இதை. பத்தினியாய் நான் வாழ பலகாலம் பாடுபட்டேன். சத்தியமே புரியவில்லை அவருக்கு. இந்த சத்திய காத்த உத்தமியில் உயிருக்கு, இந்த சத்தியம் காத்த உத்தமியில் உயிருக்கு.
உயிருக்கு சந்தேக கோழி இது சந்தோஷ கேடு, இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு, துன்பம் வளர்ந்திடும் காடு.
நான் போறேன், நாட்டை விட்டு போயிடணும், இந்த நாட்டை விட்டு போயிடணும்.
சந்தேக கோடி.
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
பட்டு தீனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கத்திலேறி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கத்திலேறி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போனே ஆடலாம் ஆடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மண்மை லீலைகள்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள். தங்க பாவை எங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தகைப்பாவை எங்கள் உந்தன் சொந்தங்கள்
தங்க பாவை எங்கள் உங்கள் சொந்தங்கள்.
ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்.
தம்பி வரும்போது குரல் கொடுக்க கூடாது.
தெரியா இல்ல, நான் தெரியாம வந்துட்டேன், மன்னிச்சிருங்க.
அப்படியா? ஆமா, சென்ற இடத்துல என்ன நடந்தது?
சென்ற இடம் நமக்கே வெற்றி.
அப்படியா?
அந்த சதிகாரியை அடித்து சித்திரம் செய்து நாட்டை விட்டே துரத்து விட்டேன் என்ன.
அப்படியா?
ஆமா,
தம்பி உடையோர் புரைக்கு ஜனன் உரைப்பார்கள். அதை நிலையாகவே எடுத்து விட்டாய். ஆமா, நாட்டிலே ஏதோ பேரிழச்சல் கேட்கிறேன்.
என்ன தெரிகிறது?
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே
போச்சே, போச்சே, ஐயா, போச்சே.
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே. ஐயா மக்கு ராஜா,
ஏய், அக்கு ராஜாவா? மகாராஜா, மகாராஜா மாமன் சட்டி போனதுக்கு தான்
மகாராஜாடா பாவி.
யாரு யாரு அவரு?
மகாராஜா.
ஐயா குடிமக்கள் வந்துக்கிறேன்
நீ குடிகாரன்னு நல்லா தெரியும்.
ஐயா.
எப்படியோ ஏமாத்தி வாங்கி குடிச்சிட்டு.
வணக்கம் ஐயா.
குடிமக்களே, உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது?
ஆமா ஆமா ஐயா. ஐயா நாங்க இட்ட பயிர்ல அந்த கரடி, அந்த புலி, அந்த மருதங்க, அந்த பெட்டி, அந்த தாளம் எல்லாம் வந்து அழிச்சிட்டு போயிடுச்சு ஐயா.
கரடி
ஒன்னும் இல்லாதக்கிறான்
ஒண்ணு நான் எதுக்கு வர?
ஐயா. குடிமக்கள் வந்துக்கிறோம் ஐயா.
7.75 லட்சம் வாங்கி போயிட்டேன்.
காடகத்திலே வாழக்கூடிய குடிமக்கள் அத்தனை கூட சேர்ந்து நீங்கள் எட்ட பயிர்களை எடுத்து விட்டீர்கள்.
ஏ
ஆமா ஐயா,
ஆமாங்க.
ஆகினால உங்களுக்கு குறை நேர்ந்திருக்கிறது.
ஆமா.
உங்களுடைய குறைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நானே செய்து முடிக்கிறேன்.
ஆகட்டும் ஐயா. ஐயா
யாருமே நாட்டு விட்டு போகவே கூடாது.
வண்டி வச்சு ஏற ஓட்டினேன்.
சரியா,
திண்டிவனம் போய்
நம்ம உன் தலையை நெரிக்கிறேன்டா எப்பா. டேய் எடுத்துட்டு வந்த.
ஒரு மூட்டை வேர்க்கடலை எடுத்தாந்தேன். ஆளை வச்சு உரிச்சேன்.
சரி,
அது 2 மூட்டை பயிராச்சு.
சபாஸ்ரா. ஒரு மூட்டை கலகா வாங்கிட்டு வந்து உரிச்சா 2 மூட்டை பயிர் ஆகுது.
ஓ, எப்படி ஆச்சுன்னு கேக்குறியா?
ஆ
ஒரு மூட்டை தோல், ஒரு மூட்டை பயிறு அப்படியே உரிச்சு அப்படியே போட்டா மடிக்காதுன்னு கடாயில போட்டு வறுத்து அம்மியில வச்சு அரைச்சு அண்டால கொட்டி கலக்கி மாங்கொத்து போட்டு கை நீர் தெளிச்சா மொழிக்காதுன்னு வெறுப்பு தெளிச்சா ஒரு ஒரு காய் இந்த பெருசு
ஆ ஆடாடே. ஆ ஆ வறுத்து அரிசியா கலக்கிய போட்டு கையில் தெளிச்சா முளைக்காதுன்னு. ஆ
அழகா ஒரு ஒரு காய் எந்த பேசுக்குதா?
பக்கத்துல கடை நேரம் இருந்தது.
சரியா.
கச்சை கருவாடு நட்ட
ஐ அடா பாவிய, கத்திரி செடிடா அது.
பச்சை கருவோட நடுறாங்க.
கத்தி செடி அதையும் அழிச்சிட்டு போச்சு.
ஆ.
கையில காசு இல்லை, சேடு ஓட்டி வச்சுக்கிறான்.
சரிப்பா.
நாத்து உடனே அந்த ரெண்டு வேறையும் குத்துனா அந்த பொன்னி சம்பா குடோன்ல இருக்கிறேன்.
உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் செய்து தரேன்.
ஆகட்டும் சாமி,
உங்களுடைய குறைகளை நான் தீர்த்து போ.
நான் பெரு முடிஞ்சு போச்சு.
அமைச்சர்களை குடிமக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக இப்பொழுதே கானகம் செல்ல போகிறேன், வேட்டையிடுவதற்காக சென்று வேட்டையிடு.
அரசு அரசு இல்லைங்கள், நான் இருக்கும் பொழுது நீங்கள் இருக்க காலகத்துக்கு செல்ல வேண்டும். நான் கானகம் சென்று கொண்டைய மிருகங்களை வேட்டையாடி நான் வருகிறேன். நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
அமைச்சரே, நீங்கள் இருவருமே செல்ல தேவையில்லை. நான் செல்கின்றேன். காட்டுக்கு சென்று அந்த கொடிய மிருகங்களை வேட்டையாடி விட்டு குடிமக்களின் குறைகளை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்களா போக தேவையில்ல, நான் போறேங்க.
தம்பி
நீ
அந்த காட்டு பண்ணி அப்படியே குத்து அப்படியே ஓலை போட்டு தீசி அப்படியே கிலோ 100 ரூபாய் வித்துட்டு போயிடுறேன் நானு.
அதுதான் செய்வேன். தம்பி உத்தமா, அயல்நாட்டிலே பட்டப்படிப்பை முடித்து விட்டு இப்பொழுதுதான் தாயை வந்திருக்கிறார். உனக்கும் ஓய்வெடுக்கிறேன். ஆகினால் அரண்மனை ஓய்வெடுத்து கொண்டு நானும் அமைச்சர் இருவர் துணை கொண்டு புறப்படுகிற கானகம் கானகத்தில் உள்ள கொடிமரங்களை வேட்டையாடி முடித்துவிட்டு விரைவில் வந்து ஒரு சந்திக்கிறோம். கச்சலை குடிமக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக கானக சிறப்பு வேட்டையாடுவதற்காக நான் வேட்டையாடி முடித்து விட்டு வருவரை என் தம்பியை பாதுகாப்பு உடைய கடமை. அது மட்டும் கிடையாது, அயல்நாட்டிலே பட்டப்படிப்பை படித்தவன் என் தம்பி அயல்நாட்டு உணவை தான் சாப்பிட்டுருப்பான்.
நான் பாத்துக்கிறேங்க. ஆமா ஆமாங்க, உண்மைதான்.
தமிழ்நாட்டு உணவை சாப்பிட்டு வெகு நாட்களாகி விட்டது. ஆகினால் என் தம்பி எந்த நேரத்தில் எதை கேட்கிறோம்? ஏன் கேட்டால் தானா?
நான் கேட்காம தரேங்க.
கேட்காமலே முகக்குறிப்பு நமக்கு தேவையான அத்தனை தெரிவிக்கணும்.
ஆமா, நான் தரேன்.
தம்பி போயிட்டு வச்சா போயிட்டு வச்சா.
ஆகட்டும் அண்ணா, சீக்கிரம்
ஆகட்டுங்க.
இப்பொழுது எனக்கோ பசி அதிகமா இருக்கு. சாப்பிடுவதற்கு ஏதாவது? அப்படியா? புறப்படுங்க, போகலாம்.